அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது ராசியின் அதிபதியான சூரியன் இந்த வாரத்தின் இறுதியில் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஏழில் சனியுடன் சங்கமம் ஆகிறாருங்க எனவே இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஆறில் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறார் எனவே அது டிய பல நன்மைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது ஏழாம் தேதியிலிருந்து கிரகநிலைகளின் அமைப்பு எந்தெந்த விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் போன்றவை நிறைந்த நிலையில் நிச்சயமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் பூமிகாரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகள்ல காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தறிய பற்றி முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை மகர ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதனும் தனியினுடைய ஆட்சி வீடான மகர ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது எனவே இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நல்ல மதிப்பெருடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது போட்டி தேர்வுகள் நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு நிரந்தர உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க அந்த தேர்வில் வெல்வதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரக நிலையிலும் செஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனிய ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாரங்க சனி கும்ப ராசியில் கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக செஞ்சிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தறியப்படுகிறது தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாக உறுப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக மேசராசியில் பல விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது எனவே குரு பகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிட காரியங்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறது தண்டனையாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த சுக்கரனும் இந்த தருணத்தில் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க சுக்கரன் மிக வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கரன் குருவிடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது இந்த தருணத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கரன் வலுவாக சஞ்சரிக்கிறாரு இந்த வார நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது மிக சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி ராகு மீன ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பெரும்பாலும் தடையான காரியங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு மோட்ச தனது சமகிரகமாக புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் விரைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது அது மட்டுமல்லாது ஒரு விஷயத்தை நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி குறித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை கொள்வதை விட அதற்கான தெளிவான ஒரு தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக மோட்சக்காரகரான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த தருணத்தில் தண்டனையாக இருந்த சூழ்நிலையை நிச்சயமாக ராஜயோகமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஆறிலிருந்து எட்டாம் தேதி வரை தனுசு ராசியிலும் எட்டிலிருந்து பத்தாம் தேதி வரை மகர ராசியில் சுக்ரனுடன் இணைந்து சஞ்சரித்த சந்திரன் அதற்கு பிறகு செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு பத்தாம் தேதி வரை அதற்கு பிறகு சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் அதற்கு பிறகு அவர் ராகுடன் இந்த வாரத்தின் இறுதியில் இணைகிறாருங்க இது மட்டுமல்லாது மிக முக்கிய தினமான தை அமாவாசை இந்த வாரத்தில் வருகிறதுங்க வருகிறது அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் அபரிவிதமான பலன்களையும் பெறுவதாக காண வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு அமைந்திருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒன்பதில் குரு மிக வலுவாக அமர்ந்திருக்கிறார் குரு அதீதமான உச்சபட்ச நன்மை கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சூரியனும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதும் ஆறில் சஞ்சரிக்கிறார் இந்த வாரத்தின் இறுதியில் இருந்து ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் நுழைந்து சனியுடன் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த வாரம் முழுவதுமே ஆறில் விற்றிருப்பதால் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து வித்யா காரகராக இருக்கக்கூடிய அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறதுங்க இப்படிப்பட்ட கிரக அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தவறவிட்டு விட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்த விதமான எனென்றால் இல்லை என்றென்றால் சுக்கரனும் சுபத்துவ பாதையில் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிற அவருடன் இணைந்து வாரத்தின் துவக்கத்தை மிகவும் வலுவாக சந்திரனும் சஞ்சரிக்கிறார் சுக்கரன் சந்திரன் இணைவு என்பது மிக பெரிய மாற்றத்திற்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடுகிறது இந்த வாரத்தின் இறுதியில் அவர் அஷ்டமத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டாம் தேதியில் இருந்து பதினாலாம் தேதி வரை சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க மற்றபடி அனைத்தும் மிக சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டு மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்